ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம கருவேப்பிலை சட்னி தான் அரைக்கலான்னு அதான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இது வந்து நான் சின்ன வெங்காயம் இருக்கு இல்லையா, அப்போ பெரிய சின்ன வெங்காயம் விலை கம்மியாக இருக்கிறதுனால நான் அதுவே வந்து சாப்பிட்லாமேனு அதை உரிச்சு வச்சுருக்கேன். நமக்கு சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அது வந்து ஒரு ஒரு கிராம் கிட்ட இருக்கும். ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, தக்காளி வந்து ஒரு நூறு கிராம்கிட்ட, அப்புறம் கருவேப்பிலை ஒரு பிடி அளவு. நமக்கு வேணும்னா கருவேப்பிலை அதிகமாக கூட நம்ம சேர்த்துக்கலாம். நமக்கு இஷ்டப்பட்ட அளவு போட்டுக்கலாம். நான் ஒரு பிடி அளவு போடலான்னு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு காஞ்ச மிளகா வந்து கருவேப்பிலை சேர்க்கறதுனால காரம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்புறம் அதுக்கு பெருங்காயத்தூள் சேர்க்கணும். பெருங்காயத்தூள் இல்லாதவங்க நம்ம கட்டி பெருங்காயமாக இருந்தால் அந்த மிளகா கூடயே வறுத்து எடுத்து வச்சிடலாம். அப்புறம் நம்ம அடுத்து மிளகாயை வறுத்து தனியாக பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு நம்ம சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிடலாம். அப்புறம் குட்டியாக ஒரு பூண்டு பல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அளவு கொஞ்சோண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன். நம்ம வந்து அரைக்கிற சட்னி அளவுக்கு தகுந்த மாதிரி இஞ்சி கொஞ்சம் கூடையோ குறைச்சியோ நம்ம சேர்த்துக்கலாம். இல்லை இஞ்சி வாசனையே பிடிக்கலன்றவங்க வேணான்னா விட்டுடலாம். அது நம்ம கருவேப்பிலை அரைக்கும்போது இஞ்சி சேர்த்து அரைச்சா ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால தான் சொல்கிறேன். வேணுன்னா சேர்த்துக்கலாம், வேணான்னா விட்டுடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இந்த நேரத்தில் வந்து நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். அப்புறம் இன்னொரு டிப்ஸ் இதில் என்னென்னா, எனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்கிறேன் கேளுங்க. இது வந்து தக்காளி நம்ம இப்போ சட்னி அரைக்கும்போது பொடி பொடியாக கட் பண்ணோம்னா வானலில் ஒட்டிக்கிட்டு பிசு பிசுன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம இப்போ ரொம்ப பெரிய தக்காளியாக இருந்தால் நாலாகவும், சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டாக கூட நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். மேலே இருக்க கட்டை மாதிரி இருக்க பகுதியை ஒயிட்டாக இருக்கிறத எடுத்துடணும். இந்த மாதிரி போட்டோம்னா ரொம்ப பிசு பிசுப்பு தன்மை இல்லாமல் சீக்கிரமும் வதங்கிடும். அந்த சாறு இறங்காமல் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம கருவேப்பிலையை சேர்த்துட வேண்டியதுதான். கருவேப்பிலை சேர்த்து நம்ம ரொம்ப வதக்க தேவையில்லை, ஒரு அளவு வதங்கினா போதும். மொட மொடன்னு ஆகிற அளவுக்கு வதக்க வேண்டாம். இந்த கீரை அந்த இலை வந்து நல்லா கொஞ்சம் வதங்கிட்டு நமக்கு தெரியும் இல்லையா, அந்த அளவில் நம்ம எடுத்துடலாம். இப்போ கருவேப்பிலையும் போட்டு ஒரு அளவு வதங்கிட்டுருக்கு. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி கூட தொட்டு சாப்பிட்லாம், நல்லா தான் இருக்கும். உப்புமா அந்த மாதிரி எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். இப்போ வந்து நம்ம மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிளகா வேணால் கூட குறைச்சி எடுத்துக்கணும்னா ஒரு மிளகா சேர்த்தோ எடுத்தோ நம்ம அரைச்சிக்கலாம். நம்ம வீட்டுக்கு காரத்துக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டு அரைக்க வேண்டியதான். அதில் வந்து பெருங்காயத்தூள் மட்டும் நான் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம வீட்டில் இன்றைக்கி இட்லி தான். சூடான இட்லிக்கு நமக்கு வந்து கருவேப்பிலை சட்னி. இதை வந்து கருவேப்பிலை சட்னிக்கு பதில் நம்ம இது மாதிரி புதினா, மல்லித்தழை இருக்குது பார்த்திங்களா, பச்சை கொத்தமல்லி இருக்கு இல்லையா, அதுவுமே சேர்த்து அரைக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதே பிரண்டை சேர்த்தோம்னா பிரண்டை சட்னி. இது எது மாற்றி மாற்றி நம்ம எல்லாமே சேர்த்து அரைக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு ஒரு சின்னதாக ஒரு லைக் போட்டுருங்க. கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.